எவ்வளோ பேர் இருந்தாலும் உன்னை ஏன் லவ் பண்ண, என் மேலே நீ ஏன் அவ்வளோ பாசம் வச்ச, உன்னை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட ரொம்ப நாள் வாழணும்னு ஆசையாகவே இருக்குது. நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு என் இதயம் சொல்லிக்கிட்டே இருக்குது. என் மனசில் உள்ளதை உன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஆனால் முடியலை. என்னதான் செய்யறது? சில விஷயங்கள் சொல்லாமலும் இருக்க முடியலை. இத்தனை வேதனையை என்னால் தாங்கிக்கவும் முடியலை. எப்படி தாங்கிக்கிறேன்னு சத்தியமாக எனக்கு தெரியலை. உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி உன் மடியில் தலை வச்சு அழணும் போல இருக்குது. சில நேரம் செத்துடலாம் அப்படின்னு கூட தோணுது. ஆனால் என்ன செய்யறது? உனக்கும் எனக்குமான அந்த காதல், அழகான அந்த நினைவுகள், இதெல்லாம் என்னோட வாழ்க்கையில் எப்பவுமே மறக்க முடியலை, மறக்கவும் முடியாது. எவ்வளோ பேர் இருந்தாலும் உன்னை மட்டும் எதற்காக லவ் பண்ண, எதற்காக உன்னையே சுற்றி சுற்றி வந்தேன் அப்படின்னு சொல்லி சத்தியமாக இது வரைக்கும் எனக்கு தெரியலை. ஆனால் அவளுடைய அந்த அன்பு பாசம் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் கூட நினைச்சதே கிடையாது. இந்த உலகத்தில் உன்னை அவ்வளவு தூரம் காதலிச்சிருக்கிறேன். அந்த காதலை எப்படி மறந்துட்டு வாழ்றது, வாழ போற அப்படின்னு சொல்லி சத்தியமாக எனக்கு தெரியலை. உன்னை பார்க்குற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட ரொம்ப நாள் வாழணும்னு ஆசைப்பட்டிருக்கிறேன்.